வாங்க மச்சான், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லாரும் கை தட்டுக்காங்க. ஐயோ ஐவா, இந்த பாருங்க மச்சான், அன்பின் இல்லம் வண்ணம். சரி, அன்பளிப்பு நல்லையா குடும்பம் பிரான்சா. அந்த வீடு வந்து சில எவ்வளோன்னு தெரியுமா? பத்து லட்சம் மச்சான். இது மச்சான் என்ன செய்யற ஒரு கதைக்கிறதுக்கு சிரிப்பா இருக்குண்ணே நம்மளோட கதைக்க.
இல்ல இல்ல, சந்தோஷமா இருக்கு. சிரிப்பு இல்ல, சந்தோஷம்.
சந்தோஷமா? ஆஹ் சந்தோஷம். HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? முறக்கட்டாஞ்சேனையா ஏரியா பாளையடி தோணாவா, மாவட்டம் மட்டக்களப்பு மச்சான். இஞ்சால பாரு, வீட்டு திட்டமா மச்சான் அது. அங்கால பாரு மச்சான், இதுதான் உதவி செய்யற வீடா மச்சான். வாங்கலாம் மச்சான். என்னன்னு சொன்னா மச்சான், நல்ல ஒரு நியூஸ் மச்சான், நல்ல சந்தோஷமா பாரான். பெரிய அப்சர் வீடு தெரியுது இந்த வீடு. இந்த வீட்டுல இருந்தா மச்சான் பொடியம் பாரான். வாங்க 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 வாங்க. எப்படி சோம?
ஓ சோ ஓ
நல்ல சோம. இது என்னண்டா மச்சான், வேறு ஆரம்பத்துல நான் உதவி செய்யணும் வரல மச்சான், சும்மா பார்க்க வந்தேன். அதே நேரத்துல நீங்க என்ன செஞ்சா நித்திர கொண்டது மண்ணுக்குள்ள நித்திர கொண்ட ஒரு மச்சான்.
ஓ
அந்த வீடியோ போட்டதால அதுல வந்து நிறைய பேருக்கு டச் ஆயிடுது மனசு. சரியா மச்சான்? அதுல இருந்து உங்களுக்கு எப்படி வீடு கிடைச்சிருக்காமனே?
ஓ
இந்த இதான் மந்திரிக்கானா. இப்ப கிட்டத்தட்ட எத்தனை மாதமா? நாலு மாசம். சரியா? நாலு மாசம். அதுக்கிடையில உங்களுக்கு படிப்பு கேட்ட மாதிரி சைக்கிள் எல்லாம் கிடைச்சானே, கரண்ட் எல்லாம் எடுத்தானே, அப்படியா நான் உதவி செஞ்சேன் மச்சான்.
ஓ.
இப்போ ஒரு என்னன்னு சொன்னா பிரான்ஸ் அவருக்கு வந்து இந்த வீடியோ போயிருக்கு மச்சான். அவர் மண்ணுக்கு படுத்த மாதிரி அவர் கூட தான் அந்த அமைப்புல கதைச்சிருக்காரு மச்சான். அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்காரு. அவரும் ஒரு கெத்து மச்சான். உண்மையா அவருக்கும் ஒரு வணக்கம் என்று சொல்றேன். சரியா? அவர் கூட தான் இந்த அமைப்புல சொல்லிக்காரு. சரியா? அந்த மாதிரி வந்திருக்கு மச்சான். வெங்கானா சரியா மச்சான்? அவங்களோட அம்மா எதுக்கும் அந்த வீடை ஒருக்கா பார்ப்போம். சரியா மச்சான்? கதைக்க கதைக்க களைப்பு தான் நம்பர் தான். வாங்கலாம், சந்தோஷம் தானே? வா. ஆ இது இப்ப அந்த குடி இன்றைக்கு வந்து மச்சான் குடி போகுது வீடு. சரியா? இன்றைக்கு தானா சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமைண்ணா? ஞாயிற்றுக்கிழமை மச்சான். பாருங்களா, அவங்க அமைப்பு வந்து நம்ம கொஞ்சம் துணை மச்சான். அவங்க கட் பண்ணிட்டாங்க டோர். பாருங்க மச்சான், வெட்டி போட்டாங்களாம். நமக்கு கொடுத்து வைக்கல மச்சான். ஒரு மணிக்கு வர சொன்னாங்க. மந்திரிக்கனா ரெண்டே காலம். வாங்க மச்சான், வீடை பார்ப்போம். ஆ எப்படி சுகமா இருக்கல? இங்க பாருங்க, நல்ல சட்டப்படி மச்சான். இது எந்த அமைப்புன்னு தெரியா மச்சான்? அமைப்பை கடைசி சொல்றேனா, இவங்க கட்டி கொடுத்தியாங்க தெரியா? இது வந்து கோலாம் சரியா? இஞ்சால வாராம், வாங்கலாம். இஞ்சால வாராம் மச்சான். படியா செட் பண்ணி கொடுத்தியாங்க. கழுவுறதான் கிச்சனா. இது சிங்கு, அடுப்பு சிங்கிலி. சட்டப்படி மச்சான், நல்ல கலரா, நீல பெயிண்டா. என்ன கதை வாங்குது? ரூம் மச்சான், பெரிய ரூம். இந்த ஓப்பன் டோர். ஆ லைட் போட தேவையில்ல மச்சான். வயரிங்கெல்லாம் மண்ணி இருக்கு பாருங்க. சட்டப்படியா செஞ்சு கொடுத்தியாங்க. அந்த அமைப்பை ஆரண்டு பார்க்கணும் மச்சான், நம்ம அவங்களை எடுக்கணும். சரி மச்சான், இஞ்சாலையும் ஒரு ரூம் இருக்கு. ஆ இதே ஒரு ஓப்பன் டோர். ஓகே, சட்டப்படி மச்சான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்காங்க. பார்த்து எல்லாரும் கதவு நிலையெல்லாம் போட்டிருக்காங்க மச்சான். ஓகே, சட்டப்படி பல பின்னாலே காட்டணுமே. வாங்கலாம் பார்ப்போம்.
ஆ இங்க பாருங்க மச்சான், வீடை பார்க்கத்தானே வேணும். சரி மச்சான், அந்த மாதிரி சட்டப்படியாக்கி அகலம் பெருசா இருக்கு மச்சான், நீளம் அதே மாதிரி பெருசா இருக்கு மச்சான். பரவாயில்ல, நல்ல டிசைனா நல்ல பிரேம். பாத்தீங்களா, நான் பார்த்தா இந்த பிரேம் மாதிரி போட்டிப்பாங்கன்னு பண்ண கதை வாங்குது. சரி மச்சான் வாங்கலாம், அந்த அமைப்பு என்னன்னு பார்ப்போம் மச்சான். வாங்க, இந்த அமைப்பு. ஓஹோ, நம்ம கொஞ்சம் போத்தி போட்டு எடுப்போமே, நமக்கும் கொஞ்சம் வேணும் தானே மச்சான். நம்மளும் பிறகு நானும் ஓப்பன் பண்ணுவோம். அமைப்பு ஓப்பன் பண்ணி போட்டாங்க. வாங்க மச்சான், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லாரும் கை தட்டுக்காங்க. ஐயோ ஐவா, இந்த பாருங்க மச்சான், அன்பின் இல்லம் வண்ணம். சரி, அன்பளிப்பு நல்லையா குடும்பம் பிரான்சம். சரியா மச்சான்? ஆஹ் அஞ்சாள் இருக்கு மச்சான். ஜீவ கூட்டு அன்பின் கரம் அம்னது. அன்பின் கரம். இது நூத்தி நாற்பத்தஞ்சாவது வீடா மச்சான். அந்த வீடு முறக்கொட்டாஞ்சேனை பாளையடி தோணாவில இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. ஜீவ வீட்டு அன்பின் கரம் கட்டி கொடுத்துருக்காங்க மச்சான். நூத்தி நாற்பத்தஞ்சாவது வீடு. தலைமை அளவு இது உப்புமாவளி அலம்பில் முல்லைத்தீவு. முல்லைத்தீவுண்டா தெரியும் தானே மச்சான்? அதாவது இந்த ஊர் மச்சான், அது இவங்க தானா அந்த அமைப்பு கட்டி கொடுத்தாங்க மச்சான். அந்த அமைப்பு தலைவரை கூப்பிடுவோமே. இங்க தலைவர் தானே? இல்ல, அமைப்புல வேலைகிறார். அமைப்புல அந்த இந்த அமைப்பு கூட பக்கத்துல இருக்காரு மச்சான். அவற்றை நம்ம ரெண்டு மூணு கருத்துக்களை கேட்போம். சந்தோஷமா இருக்கு, அவரையும் கூப்பிடுவோம். வாங்களா வருவீங்களா? ஆ எப்படி சும்மா என்ன வேற பேர் என்னவா?
நல்ல சுகம் இல்லைங்களே. பேர் என்ன சீலன்.
ஆ எந்த ஊரு?
நான் வந்து சொந்த இடம் களுவாஞ்சிக்குடி.
ஆ களுவாஞ்சிக்குடியா? அப்ப நம்ம பக்கத்து ஊரு. ஆ சொல்லுங்க, எப்படி என்ன மாதிரி இந்த ஒரு அமைப்பு ஒன்று செஞ்சிருக்கீங்க நம்ம போட்ட வீடியோவுக்கு அப்படின்னு சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா உறவுகளுக்கும் கஷ்டப்பட்ட வறுமையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தேடி செய்து கொடுத்துக்கிறேன்டா, பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு பார்க்குற நேரம் உங்களையும் பார்த்து இந்த அமைப்பை வீடு ஒன்று அமைச்சு கொடுத்ததால இன்றைக்கு தான் வந்திருக்கேன்.
ம்
சரியா? நாலு மாதத்துக்கு பூரா அதுக்கிடையில ஒரு கிட்டத்தட்ட நான் மூணு மாதமாக வர மாட்டேன். நீங்கள் சொல்லி தான் வந்திருக்கேன், லேட் ஆகிட்டு. பரவாயில்ல. இதுக்கு என்ன மாதிரி இன்னும் செய்து போகிறீங்களா?
கட்டாயம் நிச்சயமாக நிறைய செய்வோம்.
செய்வோம், இனி செய்வோம். இது எப்போ இருந்த ஆரம்பம்?
இந்த வீடு அல்ல ஜீவ
ஓ இல்லை இல்லை, இது எப்போ இந்த அமைப்பு எப்போ இருந்த ஆரம்பம்?
நிறுவனம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து ஆரம்பம்.
அப்போ இருந்த ஆரம்பம் என்ன?
எஸ்,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்போ எத்தனை? ஆமாம், ஆ
பதினோரு வருஷம். இருபது ஒன்பதாம் மாதம் வந்தால் பதினோரு வருஷம் நாங்கள் ஆரம்பிச்சோம் இந்த வருஷம்.
அது ஒன்பதாம் மாதம். இந்த மாதம் இந்த வருஷத்துக்கு ஒன்பதாம் மாதம் வந்தால் பதினோரு வருஷம். ம் சரி, இது என்ன மாதிரி எப்படி செய்கிறீர்கள்? இந்த அமைப்பு எப்படி உதவியல் எப்படி கொண்டு சேர்க்கணும் உங்கள்ற இதுல?
இப்போ நாங்கள் எங்களுக்கு ரிக்வெஸ்டுகள் வரும்.
ஆஹா
வரும்போது நாங்கள் அவங்கள்ட்ட வீடியோஸ் டாக்குமெண்ட்ஸ் கேட்போம். வீடியோஸ், ஃபோட்டோஸ், அவங்களோட நிலைமை உண்மையாக உதவி தேவையா என்று ஆராயறதுக்காக அவங்கள்ட்ட நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் கேட்போம்.
ஆமாம்.
அவர்கள் வந்து எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அனுப்புவாங்க. நாங்கள் உதவி செய்ய உள்ளங்களை வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு நாங்கள் அனுப்பும்போது யார் முதலில் அந்த உதவியை எங்களுக்கு செய்கின்றார்களோ அந்த உதவியை எடுத்துக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு சேர்ப்போம்.
ஆ அப்படியும் செய்யலாம் என்ன நீங்க?
எஸ், நீங்கள் வந்து இந்த வீடியோ போட்டிருந்தீர்கள்.
ம்
போட்டபோது இந்த நல்லையா குடும்பத்தினர் அந்த வீடியோ பார்த்து எங்கள் மூலமாக இந்த வீட்டினை இவர்களுக்கு அமைத்து கொடுத்திருந்தார்கள்.
ம் ஆ இவங்க ஒரு உதவியை செஞ்சபடியே தான் இங்கே அந்த அமைப்பு.
ஆகவே இந்த வீடு கட்டி கொடுக்க முக்கிய முக்கியமான காரணம் HELLO MACHAN ஆகிய நீங்கள் தான்.
ஆ நம்ம போட்ட வீடியோவால நம்ம பெருமையா எடுக்கக்கூடாதா? நம்ம ஒல்லி வீடியோ தான் எடுக்கிற மச்சான், காமெடி பீஸா சரியா? அத கொஞ்சம் நினைச்சா சரி மச்சான்.
பெரிய
ஆனா அந்த உதவி வீடியோ யாரா இருந்தாலும் சரி மச்சான் ஷேர் பண்ணணும் மச்சான். நம்மளை போல சரியான கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களோட வீடியோ நீங்க ஷேர் பண்ணா மச்சான் இந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று கிடைக்கும் மச்சான். சரியா ப்ரோ? என்னன்னு சொன்னா இப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துல வீடியோ போடுறேன்.
கட்டாயம்
இப்ப என் மூலமா ஒரு ரெண்டு மூணு லட்சம் வந்தாலும் உங்களோட இதுல அமைப்புல நான் அந்த மூணு லட்சத்தை தந்தா நீங்க அந்த வீடை ஒன்று அமைச்சு கொடுக்க இயலுமா?
கட்டாயம் நிச்சயமாக உங்களூடாக வருகின்ற உதவிகளை நீங்கள் எங்களுடைய அமைப்பான எங்களுடைய அமைப்புக்கு ஒரு கணக்கு இருக்கின்றது.
ம் ஓமா,
அந்த கணக்கு நீங்கள் எங்களுக்கு போடுற நேரங்கள் நாங்கள் அந்த உதவியை என்ன செய்வோம், அப்படியே அந்த பணத்தை நாங்கள் அவர்களுக்கு முழுமையாக உதவி செய்து கொடுப்போம்.
உதவி செஞ்சு கொடுப்பீல்ல?
கட்டாயம் நிச்சயமாக
அப்ப நாங்க ஐம்பதனாயிரம் தந்தாலும் அதை இங்க ஏண்ட அளவுக்கு ட்ரை பண்ணுவீங்க?
உங்கள் ட்ரை பண்ணுவோம் நிச்சயமாக.
ஆஹா, அப்ப நம்ம மூலமா செய்யாமலும் ஒரு குடும்பத்தை நான் வீடியோ எடுத்து இப்ப உங்க கூட இப்ப உங்க அமைப்போட பேர் என்னவா?
ஜீவ ஊற்று அன்பின்கரம்.
ஆ இது யூடியூப்ல அடிச்சா வருமா? அடிச்சா வருமுண்ணா. டிக்டாக்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் இருக்காது?
ஃபேஸ்புக் இருக்குது, டிக்டாக் இப்போதைக்கு இல்லை
இல்லைண்ணே, டிக்டாக்ல இப்போ இல்லை.
இல்லை
ஓகே மச்சான், என்னன்னு சொன்னா மச்சான் இப்படித்தான் எல்லாரும் ஷேர் பண்ணத்தானே இப்படி ஒரு வீடு ஒன்று கிடைக்கும்.
ஓ இல்லை இல்லை ஓகே
வேற என்ன கருத்து சொல்ல விருப்பமா? ஆ இது மச்சான் என்ன செய்யற ஒரு கதைக்கிறதுக்கு சிரிப்பா இருக்குண்ணே நம்மளோட கதைக்க.
இல்லை இல்லை சந்தோஷமா இருக்கு, சிரிப்பு இல்லை சந்தோஷம்.
சந்தோஷமா? ஆ சந்தோஷமா இருக்கு மச்சான். என்ன செய்யற, சந்தோஷம் தான் மச்சான். இனி எல்லா சகல வேலையும் முடிஞ்சு என்ன உங்களோட குடும்பத்துக்கு என்ன சொல்றாங்க அவங்க?
ஓ நிச்சயமாக அவங்க என்ன சொல்றது, மிகுந்த சந்தோஷமும் ஆனந்த ஆனந்த கண்ணீர் அவர்களுக்கு.
எப்படி சொல்றது? ஆ
அந்த அக்காவும் கொஞ்சம் கண் கலங்கிட்டாங்க, அந்த பையனும் கொஞ்சம் கண் கலங்கிட்டாங்க. இந்த வீடு கிடைச்ச பெரியோரு அவங்களுக்கு பெரிய ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வீடு கட்டுறண்டா இனி அந்த பையன் வளர்ந்து வேலைக்கு போய் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே எடுக்கும் அவங்களோட அம்மா சொன்னான்.
ம் அது கஷ்டம்
அந்நேரம் விலைவாசிகள் கூடிடும்.
கூடிரும்.
ஸோ அவர்களுக்கு கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. ஆனந்த கண்ணீர் விடுறாங்க அவர்கள்.
வாழ்த்துக்கள் உங்களை நான் பேட்டி எடுத்ததுக்கு. நீங்க என்ன பேட்டி எடுக்கணுமா மாமனே? பாத்தியா மச்சான், இப்ப நம்ம வீட்டுக்காராக்கள் எடுப்போமே, என்ன சொல்றாங்கட்டு பாப்போம்.
Right, okay
அமைப்புக்கு என்ன சொல்றாங்க, நமக்கு என்ன சொல்றாங்க. நமக்கு தேவையில்ல மச்சான், வாங்கலாம் நீங்க வாங்க.
ஓகே.
ஆ ஓகே. என்ன மாதிரி எப்படி சுகமா எல்லாரும்? நல்ல சுகம்னா என்ன வீடு கிடச்சிருக்கு எப்படி?
சுமார் ஓ எங்களுக்கு சரியான சந்தோஷம் வீடு கிடைச்சது. ஏன்னா நாங்கள் கடந்த காலத்தில் சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் நாலு மாதம் இந்த வீடியோ உங்கள் மூலியமாக போட்டேன்.
ம்
அதுக்கு நாங்கள் இப்போ பலன் கிடைச்சிருக்கு. உண்மையிலே உங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
ம்
அதே போல் உங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தின மைந்த நாடு சொல்லி எங்கள் பக்கத்தில் இருக்காங்க, அந்த அண்ணாக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவங்க வர வர சொன்னால் அவர் வரலை. இப்போ வாழைச்சேனையில் நிற்கிறாங்களாண்டவர் வந்து கொள்ள வசதி இல்லைன்னு அந்த அண்ணாக்கு நன்றி.
உண்மையிலே நீங்கள் வந்து வீடியோ போட்டபடியாக வீடியோ மூலமாக பார்த்துட்டு உதவி செஞ்ச நல்லையா குடும்பம் அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். பிரான்ஸில் இருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கும் நன்றி, அவங்களோட ஐந்து பிள்ளைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஏன்னா அவங்கள கொண்டு இறைவன் எங்களுக்கு இதை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. உண்மையிலே அந்த குடும்பம் நெடிய ஆயுசோடு இருக்கணும். அவங்களோட தொழிலாக இருக்கட்டும், அவங்களோட குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், உண்மையிலே இன்னும் செழிப்பாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அவங்களுக்கு இன்னும் இறைவன் துணை இருப்பார். நன்றி அவங்களுக்கு.
நன்றிண்ணே. என்ன எப்படி என்ன வீடு ஒன்று உங்களாலாம் கிடைச்சதுண்ணே?
ஓ
அம்மாட முயற்சி இல்லை, நீங்கள் அந்த மண்ணுக்குள்ளே படுத்ததாலாம் கிடைச்சது.
ஓ
என்ன சொல்ல விரும்புகிறாய்?
வீடு கட்டி தந்த அவங்க பிரான்ஸில் இருக்கிற நல்லையா குடும்பத்துக்கு அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா நாங்கள் மழை பெய்யக்குள்ளே நாங்கள் அந்த ஒரு வீட்டில் இருந்து நாங்கள் இப்போ இந்த வீடு கட்டி தந்ததுக்கு சரியான சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷமா இருக்கீனே? அது சந்தோஷமா. வேற என்ன சொல்ல புரியல?
தரிசன் அண்ணான்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவர் தான் இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லையா குடும்பம் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தினதாம்னு சொல்லி சொன்னவங்க. அந்த அண்ணாக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவங்க அனுப்பினபடியாக தான் எங்களுக்கு ஒரு கூடிய ஒரு வீடு கிடைச்சிருக்கு. உண்மையிலே அந்த அண்ணாக்கு நன்றி. அவங்களோட குடும்பத்தையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். நான் அந்த அண்ணாக்கு நன்றி சொல்கிறேன்.
சரி மச்சான், என்னன்னு சொன்னா ஓகே மச்சான், சந்தோஷம். வேற பார்க்குற நேரம் என்னமோ தெரியல. இன்றைக்கு இந்த வீடு மச்சான் ஞாயிற்றுக்கிழமையில குடி போயிருக்கிறாங்க. அதாவது இன்றைக்கு இருபத்தஞ்சாம் தேதினே, இருபத்தஞ்சாம் தேதி மச்சான். வேற பார்க்குற நேரம் தம்பிக்கு பரவாயில்லையா, நல்லா இருக்கான் உடுப்பு. இவருக்கு என்ன பா பார்க்கும்போது என்ன சொல்றேன்னு தெரியல மச்சான். நான் என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன இது ஒன்று கொடுக்க, அப்புறம் உடுப்பு வாங்கி போட சொல்லு. சரியா மச்சான்? இது இது பிடிச்சிக்க, இந்த உடுப்பை வாங்கி போட.
ஆ சரி.
இன்றைக்கு குடி போகிற நேரத்தில் இப்படி பழைய உடுப்பு போட்டது கொஞ்சம் கவலையாக இருக்குது, அதுக்காக தான் தந்தது. சரியா?
ஆ சரி.
இது உனக்கா? ஓகே சரி மச்சான். என்னென்னு சொன்னால் இப்படி ஒரு அமைப்பு வந்து ஜீவ ஊற்று அன்பின் கரம், அதை பார்த்து தான் நம்ம சொல்லணும். மனசு படம் இல்லை தானே மச்சான். திடீரெண்டு வந்துருக்கேன். இவங்க வந்து இந்த வீடு அமை அமைச்சு கொடுத்ததுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் மச்சான். மற்றது நல்லையா குடும்பம், அவங்களுக்கும் பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மச்சான். என்னன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ மச்சான் கட்டாயம் இந்த குடும்பம் இல்லாட்டி நான் இன்னும் எடுக்க போகிற வறுமைப்பட்ட குடும்பங்களுக்கு எடுக்க போகிற வீடியோ மச்சான் நீங்கள் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ண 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 மச்சான் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு வழி பிறக்கும் மச்சான். பார்த்தீங்களா எப்படி இந்த வீட்டுக்கு எப்படி வீடு கிடச்சிருக்கன்ட்டு. அதே மாதிரி மற்ற மற்ற நிறைய இடத்த குடும்பம் இருக்கும் மச்சான். சொல்ல போனால் எப்படி மச்சான் அந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் ஷேர் பண்ணுங்க மச்சான். அப்படித்தான் அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என் மூலமாக நல்ல ஒரு தொகையை கொடுத்தாலும் நான் அந்த அமைப்பு ஊடாக வீடு ஒன்று கட்டணும் பண்ண சொன்னா மச்சான். அந்த வீடு வந்து சில எவ்வளோன்னு தெரியுமே, பத்து லட்சம் மச்சான். அதாவது மூணு லட்சம் நாலு லட்சம் வந்தாலும் அந்த காசை அவங்க அமைப்பு ஊடாக கொடுத்தா அவங்க அதை சேர்த்து மச்சான் வீடு ஒன்றை கட்டி கொடுத்துருவாங்களாம். அப்படியும் செஞ்சேன்டா உங்களால் முடியும் மச்சான். அதை செஞ்சேன்டா இந்த அமைப்பு இருக்கு மச்சான். ஜீவ விட்டு அன்பின் கரம் அவங்க ஊடாக செய்வாங்க மச்சான். நம்ம கஷ்டப்பட தேவையில்லையா, காசை கொடுத்தா அவங்க செய்து கொடுப்பாங்க மச்சான். அந்த குடும்பமும் நல்லா இருக்குமா. சரியா மச்சான்? இதை ஷேர் பண்ணுங்க. வரட்டுமா? சந்தோஷமா இருக்கு மச்சான், வரட்டும்.